நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களின் இல்லங்களில் அவர்களின் உள்ளங்களில் நமது அன்பர்தம் நெஞ்சில் தொலைக்காட்சிகளில் தேசிய தொலைக்காட்சிகளில் ஏன் எங்களை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிற எதிரிகள் கூட நேரலையில் இந்த நொடிக்காக தான் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு டார்கெட் இலக்கு வைத்து ஒரு இலக்கு வைத்து இனிப்பு விற்கிறது சுவிட்சர்லாந்து ஒரு இலக்கு வைத்து இனிப்பு விற்கிறது சுவிட்சர்லாந்து ஒரு இலக்கு வைத்து பெட்ரோல் விற்கிறது அரபு நாடு ஒரு இலக்கு வைத்து பெட்ரோல் விற்கிறது அரபு நாடு உலகத்திலேயே இலக்கு வைத்து சாராயம் விட்டுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு இதை திருத்த இந்த அரசியல் அழுக்குகளை வெளுக்க எங்க அண்ணா சொன்னதை போல அந்த கல்லூரியினுடைய பிரின்சிபல் அதாவது முதல்வர் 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 விஜய் இந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாவது பொதுக்கூட்டத்தில் உங்கள் முன்னால் உரையாற்ற இதோ வருகிறார் தலைவர் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய வணக்கம் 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 கதிரல் சத்தம் எப்படி இருக்கு தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை நீங்க எல்லாருமே நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன் அரசியல் என்னங்க ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியல் நீங்களே சொல்லுங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல் அதுதான் நம்ம அரசியலும் காட்சிக்கு திராவிடம் ஆட்சிக்கு திராவிட மாடல் தினந்தன மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க மாநாட்டில் ஆரம்பிச்சதுங்க மாநாட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்ட அந்த புத்தக வெளியீட்டு விழா நான் பறந்து போன அன்னைக்கு நம்மளோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கு எல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஆளும் எந்த கல்யாண மண்டபம் கொடுத்துட கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த பங்கு பண்றோம் ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள் ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும் அது தொடர்ந்து நடக்கும் நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர் நிர்மல் குமார் பிரதர் நம்ம ரமேஷ் பிரதர் இவங்களாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு ரைட் ஓகே ரைட்டு புரிஞ்சிச்சு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே வீராப்பா சொன்ன பத்தாது அவர்களே காட்டணும் அவர்களே ஒன்றியத்தில் பாஜக ஆட்சிய ஒரு பாசிச ஆட்சி அடிக்கடி அரை விடுத்து விடுத்துவிட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும் ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்கிறேன் நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க அப்படியே எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றிகழத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அணை போட்டு ஆத்த வேண்டும் தடுக்கலாம் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே நான் மாநாட்டில் ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்ன அதே நான் திரும்பவும் ரிபீட் பண்றேன் இந்த மண் பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான மண் சகோதரத்துவ மண் சமய நல்லிணக்கத்தை பேணும் சமூக நீதிக்கான மண் இதை நம்ம பாதுகாத்து தீரணும் உங்க எல்லாரையும் வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன் தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளில் இருந்து வர செய்திகள் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு சட்டம் ஒழுங்குன்னு இருக்கிறதாவே தெரியல அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம் இந்த நிலைமை மாறணும் அதுக்கு இருக்கிற ஒரே வழி இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும் அது வரணும்னா இவங்களை மாத்தணும்